மேல இங்க இருக்கிறோம் சார். இங்க வந்து இதுதான் எங்களோட வாழ்வாதாரமே, இதுதான் எங்க வந்து சொந்த இதுவே நாங்க நினைச்சிருக்கோம். இதுல இருந்து இங்க எங்களை காலி பண்ணிட்டு நாங்க எங்க அகதிகளா நாங்க எங்க நீங்க போக சொன்னாலும் அங்க போறதுக்கு இந்த இடத்துல இருந்து தான் நாங்க வேலை செய்யறது முதல் கொண்டு, எங்க பசங்க படிக்கிறது முதல் கொண்டு, இத்தனை வருஷம் இத்தனை தலைமுறையா நாங்க இங்க 35 40 வருஷமா நாங்க இங்க இருந்துட்டு வரோம். எந்த இடத்துலயுமே ஏரி தூர்வாரலையா, இல்ல ஏரி எதுவும் பண்ணலையா? இருக்கிற ஏரியை நீங்க தூர்வாருங்க, செவுரு கட்டி இது பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. அதுக்காக இங்க இருக்கிறவங்களை நீங்க காலி பண்ணி போங்க, 21 நாள்ல உங்க வீடு இடிச்சிருவோம் நீங்க நோட்டீஸ் ஒட்டினீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நாங்க எங்களை பார்த்தா இங்க மனுஷங்களா தெரியலையா? நாங்க எல்லாம் இங்க வேலை செஞ்சு தினம் தினமும் வேலை செஞ்சு சம்பாதிச்சு சாப்பிடுறவங்க தான். யாருமே வந்து அப்படியே வந்து வந்ததுலேருந்தே கொட்டி வந்தவங்க எல்லாம் கிடையாது. எல்லாரும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சாப்பிடுறாங்க. இந்த இடத்துல இருந்து எங்களை காலி பண்ணி போங்கன்னு சொன்னா எப்படி போய் நாங்க எங்க வாழ்வாதாரத்தை பார்ப்போம்? என்ன பதில் சொல்ல போறீங்க நீங்க? இந்த மாதிரி பண்ணுனீங்கன்னா எங்க ரேஷன் கார்டு, எங்க ஓட்டர் ஐடி, எங்க ஆதார் கார்டு, நீங்க எங்களுக்கு கொடுத்த எல்லாத்தையுமே நாங்க உங்களுக்கு
எல்லாரும் உட்காருங்க.
ஏன்னா எங்ககிட்ட வந்து எல்லா ப்ரூஃபுமே இருக்குது. ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு
எல்லாரும் உட்காருங்க. எல்லாரும் உட்காருங்க.
அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நீங்க எதுக்கு எங்களுக்கு இந்த இடத்துல இஷ்யூ பண்றீங்க? எங்க அட்ரஸ் இதுதானே போட்டு நீங்க கொடுத்துருக்கீங்கல்ல, எதுக்கு இதெல்லாம் நீங்க இஷ்யூ பண்றீங்க? பண்ணாம இருந்திருக்கலாம்ல. கரண்ட் போட்டிருக்கீங்க, ரோடு போட்டிருக்கீங்க, தண்ணி போட்டிருக்கீங்க, வரி கொடுத்துருக்கீங்க. வரி கட்டிட்டு தான் இருக்கோம். யார் வரி கட்டாம எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நீங்க இந்த இடத்துக்கு தான் இந்த அட்ரஸை வச்சு நீங்க எங்களுக்கு ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாமே கொடுத்துருக்கீங்க. எதுக்காக அதெல்லாம் கொடுத்தீங்க? கொடுக்காம இருந்து இப்ப நீங்க காலி பண்ணி போங்கன்னா ஒரு நியாயம் இருக்கு, ஒரு அர்த்தம் இருக்குது. எல்லாமே நீங்க கொடுத்துட்டு இப்ப திடுதிப்புன்னு வந்து இது கவர்மெண்ட் நீங்க காலி பண்ணுங்கன்னா நாங்க என்ன பண்றது? ஏரியை பெருசு பண்ணுங்க, இது பண்ணுங்க, ஆள் தூர்வாருங்க, எல்லாமே பண்ணுங்க. மக்களுக்கு பாதிப்பு இல்லாம என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க.
ஓகேம்மா.